ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா தனுஷ்கோடி. தனுஷ்கோடி ஒரு அழகிய கடற்கரை தலங்க. அது தமிழ்நாட்டின் தெற்கு முனையில் அமைந்துள்ளது. இது ஒரு வரலாற்று மற்றும் தொன்மங்கள் நிறைந்த இடங்க. அதாவது வில்லின் முனை என்று இதற்கு ஒரு பொருள். அதாவது தனுஷ்கோடியிலிருந்து இலங்கைக்கு கடல் வாணிபம் செய்ய ஒரு முக்கிய துறைமுகம் விளங்கியதுங்க. இந்த தனுஷ்கோடி ராமன் கட்டிய பாலம் அப்படின்னு சொல்லிட்டு புனைவுகள் மற்றும் வரலாறுகளில் ஒரு அங்கமாக காணப்படுகிறது. அதாவது இந்த தனுஷ்கோடி வந்து டிசம்பர் 21 டு 22 1964இல் வந்து ஒரு பெரும் புயலால் சுத்தமாக அழிஞ்சிருச்சு. யாருமே உயிர் பிழைக்க முடியாத அளவுக்கு டோட்டலாகவே தனுஷ்கோடியே கடலில் மூழ்கிருச்சு. 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 20ஆம் தேதி நள்ளிரவில் உறங்கிக் கொண்டிருந்த ஆயிரக்கணக்கான மக்கள், ஓடிக்கொண்டிருந்த ரயில் பயணித்த நூற்றுக்கணக்கானவர்களையும் ஒரே ஒன்று சேர கடலுக்குள் இழுத்து கொண்டது அந்த கோர புயல். காற்றின் வேகத்தால் திரும்பி நின்ற கைகாட்டி, கடல் அலையின் கோரத்தால் கவிழ்ந்து போன ரயில் பெட்டி, தனுஷ்கோடியை மூழ்கடித்த இந்த ஆழி பேரலையின் கோர தாண்டவத்தால் துறைமுகம் நகரமானது. தனுஷ்கோடியும் அங்கு வாழ்ந்த மக்களும் கடலுக்கு இரையாகி போன நினைவலைகளின். Thank you friends. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.